தேர்தல் ஆணையர் ஒருவர் அண்மையில் நியமிக்கப்பட்டது குறித்து பெர்சே அரசாங்கத்தை கடுமையாக சாடியுள்ளது. இது பக்காத்தான் ஹராப்பான் மற்றும் பாரிசான் நேஷனல் கூட்டணிகள் அளித்த தேர்தல் உறுதிமொழிகளுக்கு எதிரானது என்று பெர்சே தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணையர் சப்தின் இப்ராஹிமின் நியமனம் நாடாளுமன்றத்தின் மறு ஆய்வு இல்லாமல் செய்யப்பட்டதாக பெர்சே குற்றம் சாட்டியது. இதனால் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமும் ஒற்றுமை அரசாங்கமும் நிறுவன சீர்திருத்தங்களை செயல்படுத்துவதில் நேர்மையற்றவர்களாக திகழ்வதாக பெர்சே குற்றம் சாட்டியது. மடானி அரசாங்கமும் பிரதமரும் இனி சீர்திருத்தம் என்ற வார்த்தையை பயன்படுத்த முடியாது, இது உதட்டளவில் பேசுவதை தவிர வேறில்லை என்று பெர்சே கடுமையாக தனது ஆதங்கத்தை முன்வைத்துள்ளது. ஆஸ்திரேலியாவில் உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ள தனது சகோதரியை பார்த்து வருவதற்காக முன்னாள் பிரதமர் முகைதீனின் பாஸ்போர்ட்டை தற்காலிகமாக பயன்படுத்துவதற்கு செஷன்ஸ் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. செஷன்ஸ் நீதிமன்ற நீதிபதி அசூரா அல்வி பெர்சாத்து கட்சியின் தலைவருமான முகைதீனின் விண்ணப்பத்தை அனுமதித்தார். முகைதீனின் வழக்கறிஞர் மூலம் பாஸ்போர்ட் வழங்கப்படும் என்றும் மே 28ஆம் தேதி பாஸ்போர்ட்டை நீதிமன்றத்திற்கு திருப்பித் தர வேண்டும் என்றும் நீதிபதி தமது தீர்ப்பில் கூறினார். 82 வயதான முகைதீனின் சகோதரி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவரை பார்ப்பதற்காக வரும் ஞாயிற்றுக்கிழமை ஆஸ்திரேலியா செல்ல வேண்டிய சூழலில் முகைதீன் அதற்கான அனுமதியை கோரியிருந்தார். கால்பந்தாட்ட வீரர் ஃபைசால் ஹலீம் மீது ஆசிட் வீசப்பட்ட வழக்கில் தொடர்புடைய முகமது சுரேஷ் இம்ரான் என்பவரை காவல்துறையினர் தேடி வருவதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு தொடர்பாக தெரிந்தவர்கள் விசாரணைக்கு உதவ முன்வரலாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் தற்போது இவ்வழக்கு தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள 30 வயதுக்கு மேற்பட்ட சந்தேக நபரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருவதாக குறிப்பிட்ட அவர் இதுகுறித்து தவறான ஊகங்களை பரப்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். காசாவில் உள்ள ராஃபா மீது இஸ்ரேல் நடத்திய அண்மைய தாக்குதலில் 19 பேர் பலியான சம்பவம் தொடர்பாக மலேசியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. எகிப்து மற்றும் கத்தார் ஏற்பாட்டிலான அமைதி பேச்சுகளில் முன்வைக்கப்பட்ட போர் நிறுத்த முன்மொழிவை ஹமாஸ் ஏற்றுக்கொண்ட போதிலும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது அமைதி முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பதற்கு இஸ்ரேல் விரும்பாததை தெளிவாக காட்டுகிறது என்று வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் குற்ற செயல்களை புரிவதை நிறுத்துவதற்கான முயற்சிகளை சர்வதேச சமூகம் இரட்டிப்பாக்குவதோடு அனைத்துலக மனிதாபிமான சட்டம் மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்தின்படி அந்நாட்டிற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று மலேசியா வலியுறுத்தியது. அனைத்துலக சமூகத்திடம் இருந்து இஸ்ரேல் கடுமையான கண்டனங்களை பெற வேண்டும். பாலஸ்தீனத்திற்கு எதிரான இஸ்ரேலின் அத்துமீறலை சர்வதேசம் முடக்க வேண்டும் என்று மலேசியா கேட்டுக்கொண்டுள்ளது.
அண்மையில் ஆசிட் தாக்குதலுக்கு உள்ளான ஃபைசாலுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதலை கண்டிப்பதில் சிலாங்கூர் மக்கள் ஒன்றுபட வேண்டும் என்றும் பூரண நலம் பெறுவதற்கு பிரார்த்திக்க வேண்டும் என்றும் சிலாங்கூர் மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி தெரிவித்துள்ளார். கால்பந்து விளையாட்டில் வன்முறைக்கு இடமில்லை என்று குறிப்பிட்ட அவர், ஒருவரின் வாழ்க்கையை இது சீர்குலைத்துள்ளதோடு அந்த நாட்டின் முதல் நிலை விளையாட்டிற்கும் களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று அவர் கூறினார். பேருந்து ஓட்டுநர் ஒருவர் பயணியிடம் கடுமையாக நடந்து கொள்ளும்படியான காணொலி சமூக வலைத்தளங்களில் பரவியதை அடுத்து பாதிக்கப்பட்ட 31 வயது பெண் பயணி காவல்துறையில் புகார் அளித்துள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட பேருந்து ஓட்டுநரை தேடி வருவதாகவும் தென் ஜொகூர் மாவட்ட காவல்துறை ஆணையர் ரவூப் சலாமாட் தெரிவித்துள்ளார். கடந்த வியாழக்கிழமை காலை 9 மணி அளவில் பயணிக்கும் பேருந்து ஓட்டுநருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் சாலையின் நடுவே பயணியை இறக்கிவிட்ட பேருந்து ஓட்டுநரிடம் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் நேற்று வெளியிட்டுள்ள ஓர் அறிக்கையில் அவர் தெரிவித்தார். இன்று காலை பெய்த கனமழையில் வங்சா மாஜுவில் உள்ள போக்குவரத்து கழக அலுவலகத்தில் கூரைகள் பாதிப்படைந்து அலுவலகத்திற்குள் மழை நீர் புகுந்தது. இதனை கோலாலம்பூர் போக்குவரத்து ஆணையத்தின் துணை ஆணையர் ஐடி ஃபட்லி ரம்லி உறுதிப்படுத்தினார். மழை நீர் அலுவலகத்தில் வழியும்படியான காணொலிகள் சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து அவர் விளக்கமளித்துள்ளார். பாதிக்கப்பட்ட அலுவலகம் தற்காலிகமாக மூடப்படுவதாக அவர் தெரிவித்தார். கோத்தாபாரு சுல்தான் யாயா பெட்ரா ஆற்றில் குதித்து 30 வயது ஆடவர் ஒருவர் உயிரிழந்ததாக கிளாந்தான் மாநில மீட்புப் படை ஆணையர் ஜைனால் மடாசின் உறுதிப்படுத்தினார். இன்று காலை 9 மணி அளவில் ஆற்றின் பாலத்தில் கைவிடப்பட்ட நிலையிலிருந்த மோட்டார் சைக்கிள் கிடப்பதாக பெறப்பட்ட அவசர அழைப்பை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு மீட்பு படையினர் விரைந்ததாகவும் சுமார் 3 மணி நேர தேடுதலுக்கு பின்னர் சம்பந்தப்பட்ட 30 வயது ஆடவரின் உடல் சடலமாக மீட்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். மீட்கப்பட்டவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக கோத்தாபாரு அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கிளந்தான் மாநில மீட்புப் படை ஆணையர் ஜைனால் மடாசின் தெரிவித்தார். கடந்த காலங்களில் மசீசவை குறைகூறி பிழைப்பு நடத்திய கட்சிதான் DAP என மசீச தலைவர் வி கா சியோங் சாடியுள்ளார். மசீசவை குறை சொல்லாமல் அவர்கள் அரசியல் செய்ததே இல்லை, அதுதான் இப்பவும் தொடர்கிறது என்று அவர் கூறினார். மசீசவை குண்டர் கும்பல் கட்சி என்று DAP பொதுச் செயலாளர் அந்தோனி லோக் தெரிவித்திருப்பதை தாமும் தம் கட்சியினரும் மன்னிக்க மாட்டோம் என்பதை வலுவாக பதிவு செய்யவே கோலகுபாறு இடைத்தேர்தலில் தாங்கள் பங்கேற்கவில்லை என்று வி கா சியோங் தெளிவுபடுத்தினார். மாமன்னரின் உத்தரவுக்கும் பரிசான் உடனான பங்காளித்துவத்திற்கும் மரியாதை அளித்துதான் இன்னும் ஒற்றுமை அரசாங்கத்தில் இருக்கிறோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் DAPக்கு இதெல்லாம் தெரியாது. பல்லின மக்களின் சமத்துவத்தை போற்றாத பாஸ் கட்சியுடன் கடந்த காலங்களில் கூட்டணியில் இருந்தவர்கள் இவர்கள். இப்போது பாஸ் கட்சியை மதவாத கட்சி என்று வசைப்பாடுகிறார்கள் என்று வீ கா சியோங் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.